Hi friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு கேக் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் வந்து 1/3 கப்பு வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இது வந்து ரிஃபைண்ட் ஆயிலு. நம்ம அந்த கடலை எண்ணெய் அந்தமாரி வாசனை உள்ள எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது நல்லா இருக்காது. அதே கப்பில் வந்து 1/3 கப் அளவுக்கு நம்ம தயிர் போட்டுக்கலாம். நம்ம எக்கு போட போகிறதில்ல, அதுக்கு பதில் தயிர் சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம ஒரு விஸ்கு வச்சு இது நல்லா இது பண்ணிக்கலாம், கலக்கிக்கலாம். இப்போ வந்து நான் இது கொஞ்சம் நல்லா கலக்கிக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து பவுடர் சுகர் போடுறேன். இது வந்து ஒரு 1/2 கப் இருக்கும். இது வந்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணணும். இது நல்லா பீட் பண்ணுற அளவுக்கு தான் கேக் நல்லா வரும். இது நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மாவெல்லாம் போடணும். இப்போ வந்து நம்ம அதை நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாவெல்லாம் போடலாம். மாவு வந்து எப்போவுமே வந்து ஃபுல்லாக போடக்கூடாது. நல்லா இது பாருங்கள், தட்டிட்டு நல்லா இது ஈக்குவலாக வர மாதிரி தான் போடணும். நான் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம இந்த ஜல்லடையில் போட்டுக்கலாம். ஜலிச்சு தான் போடணும். இப்போ வந்து நான் கோகோ பவுட்ரு போட்டுக்கிறேன், 1/4 கப் அளவுக்கு. 1 கப்பு கோதுமை மாவுக்கு நான் 1/4 கப்பு அளவுக்கு கோகோ பவுட்ரு போடுறேன். இப்போ வந்து நான் அந்த மாவை நல்லா ஜலிச்சிட்டேன். இப்போ நான் வந்து இதில் பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் போடுறேன். பேக்கிங் சோடா வந்து 1/2 டீஸ்பூன் அளவு போடுறேன். இப்போ எல்லா இதுவும் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் ஸ்பேட்சில் வச்சு நல்லா ஜென்டிலாக இதுமாரி பண்ணணும். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு அரை கப்பு வந்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு 1/2 கப் பால் எடுத்திருக்கேன். இந்த ஆற வச்ச பால், காய்ச்சி ஆற வச்ச பால், இதை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பால் ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வந்து கேக் ட்ரேயில் ஊற்றிடலாம். இதில் வந்து நான் பட்டர் தடவிட்டு இதில் வந்து ஷீட் போட்டிருக்கேன், பட்டர் ஷீட்டு. இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். இது நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து நல்லா டேப் பண்ணிக்கிறேன், அப்போ தான் பபுள்ஸ்லாம் வராமல் இருக்கும். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓடிஜியில் வந்து 180 டிகிரி செல்சியஸ் வச்சுட்டு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே 180 டிகிரிலேயே 30 மினிட்ஸ் வைக்கணும் வந்து கேக் இது பேட்டரை. இப்போ வந்து கேக் ரெடியாகிற டைமில் வந்து அதுக்கு மேலே வந்து இது ஊற்றுறதுக்காக நான் வந்து சாக்லேட் கனாஷ் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இது 1/3 கப் அளவு வந்து கோகோ பவுடர் போட்டுக்கலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு சுகர் போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா லம்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு இது பண்ண போகிறோம். இப்போ இது வந்து நான் நல்லா லம்ஸ் இல்லாமல் கிளறிட்டு ஸ்டவ்வில் வச்சு மீடியமில் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா திக்னஸ் வரும், அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஸ்பாஞ்சியாக. இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண அந்த கனாச் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேக் முடிஞ்சிருச்சு. நான் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். அந்த கனாச் மேலே ஊற்றி இது ஃபுல்லாக வந்து நான் நட்ஸ் வந்து துருவி போட்டிருக்கேன். இது வந்து நம்ம பாதாம் வந்து அந்த கனாச் செஞ்சோம் இல்லையா, அதில் டிப் பண்ணி சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். நீங்கள் டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால் செஞ்சுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே சாப்பிட்லாம். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.